சட்டத்தை கடுமையாக்கணும், மரண தண்டனை கொடுக்கணும், அதே இடத்துல அடித்து கொள்ளணும், என் கையில் மட்டும் கிடைக்கட்டும், இப்படி நம்மளோட ஆவேசம் வெளிப்படுறது நியாயமானது தான். ஆனால் இந்த மாதிரி குரூரமான சம்பவங்கள் நடக்கும்போது அந்த ஆவேசம் பீறிட்டு வெளியில் வருது. அது ஒரு அப்படியே ஒரு பீக்குக்கு போகுது, அதுக்கப்புறம் அடங்கிடுது. மறுபடியும் புற்றீசல் போல் அதை விட இன்னும் கொடூரமான குரூரமான ஒரு விலங்குகள்லாம் வெளிப்படுது. இதுக்கு என்ன தான் தீர்வு, இதுக்கான ஒரு நிரந்தர தீர்வு என்ன அப்படின்றத நம்ம யோசிச்சு தாங்க ஆகணும். இளமையில் கல்வி சிலையில் எழுத்து, தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும், ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா? இப்படியெல்லாம் நமக்கு வந்து அதெல்லாம் பொன்மொழிகள் பழமொழின்னு நம்ம விட்டுட்டு போக முடியாது. அதெல்லாம் அனுபவ பாடங்கள். கண்டிப்பாக அந்த ஒரு இளம் மனம், அந்த தூய நிலமாக இருக்கும் அந்த குழந்தைகள் அந்த பருவத்தில் நாம் போடுற விதைகளில் தான் இந்த உலகத்தோட மாற்றம் இருக்குது. இதை வந்து நீங்கள் யோசித்து பாருங்களேன். அதை பற்றி நீங்கள் கமெண்ட் போடுங்க.